இந்த ஊரில் நீங்கள் போய் கல்யாணம் பண்ணீங்கன்னா உங்களை கண்டிப்பாக தக்காளியை கொண்டு அடிப்பாங்க. அதுவே இந்த நாட்டில் போய் கல்யாணம் பண்ணீங்கன்னா உங்கள் காலு வீங்கி போய் தான் வரும். இந்த வீடியோவில் நாம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வித்தியாசமான அன்யூஸ்வலான சில வெட்டிங் ட்ரெடிஷனை தான் பார்க்க போகிறோம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடுவோம். ஹலோ கைஸ், இது Common Man. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் Common Man சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Number one, Kenya. கென்யாவுக்கு போய் நீங்கள் ஒரு மேரேஜ் அட்டன் பண்ணீங்கன்னா அங்கே மணப்பெண்ணோட அப்பா மணப்பெண் மேலே எச்சி துப்புவாங்க. அதை பார்த்து நீங்கள் அதிர்ச்சி ஆயிட வேணாம், ஏன்னா அது அங்கே ஒரு ட்ரெடிஷன். கென்யாவில் கல்யாணம் நடக்கும்போது மணப்பெண்ணுடைய துணி மேலே அவங்க அப்பா காரி உமிழ்றது அப்படிங்கிறது மணப்பெண்ணோட திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொண்டு வரும்னு சொல்லி நம்பப்படுது. Number two, China. சீனால ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு சொன்னா கல்யாணம் ஆகிறதுக்கு பத்து நாள் முன்னாடி அவங்க அழுகிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கணுமாமா. ஒவ்வொரு பத்து நாளுமே ஒவ்வொரு மணி நேரமா அவங்க அழுது ப்ராக்டிஸ் பண்ணிக்கணுமாமா. இது அவங்களுடைய வாழ்க்கையில திடத்தன்மையை உருவாக்குதுன்னு, கஷ்டம் வந்தால் அதை சமாளிக்கிறதுக்கான திறமையை கொண்டு வருதுன்னு சொல்லி சீனால வித்தியாசமா நம்பப்படுது. நம்ம ஊர்ல எல்லாம் இந்த ட்ரைனிங்கை பொண்ணுங்களுக்கு மட்டும் இல்லை பசங்களுக்கும் சேர்ந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். Number three, India. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சாதியினர் பின்பற்றக்கூடிய ஒரு பழக்க வழக்கம் தான் இது. அதை தான் ஜூட்டாய் சுப்பாய் அப்படிங்கிறாங்க. இந்த வழக்கப்படி என்ன பண்ணுவாங்கன்னா, கல்யாணம் நடந்துட்டு இருக்கும்போது மாப்பிள்ளையுடைய செருப்பை பொண்ணு வீட்டை சார்ந்த ஏதாவது ஒரு பொண்ணு வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க. அப்படி எடுத்துட்டு போன பொண்ணுகிட்ட மாப்பிள்ளை கன்வின்ஸ் பண்ணி குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுத்து அவங்க கிட்ட இருந்து அந்த செருப்பை வாங்கிட்டு வரணும். நம்ம ஊர்ல எல்லாம் எப்படி ஆரத்தி எடுக்கிற பொண்ணுங்க கிட்ட வந்துட்டு அவங்க கேட்குற அமௌண்ட்டை கொடுக்கணும், அப்பதான் உள்ள விடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வழக்கம் தான் இந்த ஜூட்டாய் சுப்பாய் அப்படிங்கிற வழக்கம்.
வர்றதுக்குள்ள செருப்பு ஆட்டிய போட்டாங்க இல்லையா? சுதந்திரம் வாங்கி நாற்பத்தி ஏழு வருஷம் ஆகுதுங்கிறாங்க, இன்னும் செருப்பு திருட விட மாட்டேங்கிறாங்க.
Number four, Venezuela. வெனிசுலாவை பொறுத்த வரைக்கும் திருமணம் முடிஞ்ச உடனே ஒரு பார்ட்டி நடக்குமாமா. அந்த பார்ட்டியில மணமகன் வீட்டார் மணப்பெண் வீட்டார் ரெண்டு பேரும் இருப்பாங்க, மணமகன் மணமகள் ரெண்டு பேருமே இருப்பாங்க. அப்படி அந்த பார்ட்டி நடந்துட்டு இருக்கும்போதே மணமகனும் மணப்பெண்ணும் யாருக்குமே தெரியாம அந்த இடத்த விட்டு ஓடி போயிடணும். அவங்க எந்த அளவுக்கு யார் கண்ணுலையும் படாம ஓடி போறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கலாச்சாரப்படி நம்பப்படுது.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
Number five, Korea. கொரியாவில் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா, அதுவும் நீங்கள் ஒரு ஆணாக இருந்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு ஓடியே போயிருங்க. ஏன்னா கல்யாணம் பண்ண அடுத்த செகண்டே மணமகள் வீட்டாரை சார்ந்தவங்க எல்லாருமே உங்களை தூக்கிட்டு போய் உங்கள் காலுடைய பாதம் இருக்கு இல்லையா, அந்த பாதத்தில் குச்சி இல்லை மீன் இந்த ரெண்டுத்தையும் வச்சு அடி அடின்னு உங்கள் காலை அடித்து வீங்கவே வச்சிருவாங்களாமா. ஏன்னா மணமகனுடைய பாதத்தை குச்சியாலவோ இறந்த மீனாலவோ மணமகள் வீட்டார் அடிக்கிறது அப்படிங்கிறது அங்கே ஒரு கலாச்சாரமாக பின்பற்றப்பட்டு வருது. இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, பரவாயில்ல, எவ்வளோ அடி வேணால் அடிச்சுக்கோங்க, பொண்ணு மட்டும் கொடுத்துட்டு போயிருங்க. Number six, Manipur. மணிப்பூரில் திருமணம் செய்துக்கும் போது அங்கே ஒரு வித்தியாசமான கலாச்சார முறையானது பின்பற்றப்படுது. அந்த திருமணத்தின் போது மணமகள் வீட்டாரை சேர்ந்த ரெண்டு பெண்களும் மணமகன் வீட்டாரை சேர்ந்த ஒரு பெண்களும் கையில் ஒரு மீனோட வருவாங்க. அந்த மீனை ஒரு தொட்டிக்குள்ளே விடுவாங்க.
அப்போ அவங்க விட்ட மூணு மீனுமே ஒரே மாதிரி பயணிச்சிச்சுன்னா அவங்களுடைய திருமண வாழ்வானது ஒரே மாதிரி சீராக நல்லபடியாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்புறாங்க. கொஞ்சம் மாற்றி மாற்றி போனாலும் அவங்க வாழ்க்கையில சில சிக்கல்களை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்புறாங்க. Number seven, Japan. Japan திருமண முறைப்படி அந்த திருமணத்தின் போது கணவனும் மனைவியும் சான் சான் கூடோ அப்படிங்கிற அரிசியால் உருவாக்கப்பட்ட ஒரு ஒயினை குடிக்கணும். அந்த ஒயினை அவங்க மட்டும் குடிக்க மாட்டாங்க. திருமணம் முடிந்த பிறகு மணமகன் வீட்டார் மணமகள் வீட்டார் ரெண்டு பேருமே அந்த சான் சான் கூடோ அப்படிங்கிற அரிசி ஒயினை ஒரே நேரத்தில் குடிக்கணும். இப்படி ஒரே நேரத்தில் குடிக்கிறதால ரெண்டு வீட்டாருக்கும் இடையே ஒரு பரஸ்பர உறவானது ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊர் கலாச்சாரங்கள் படி நம்பப்படுது. நம்ம ஊர்லையெல்லாம் சம்மதி வீட்டார்னு சொன்னாலே ஆளாளுக்கு அடிச்சுக்க தான் செய்வாங்க. Number eight, Romania. ரொமானியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு திருமணம் நடந்து முடிஞ்ச உடனேயே அந்த திருமணத்தில் இருக்கக்கூடிய மணமகளை கடத்திட்டு போயிடுவாங்க. உண்மையிலே கடத்திட்டு போயிடுவாங்க. யாரு கடத்திட்டு போவாங்கன்னு கேட்டிங்கன்னா மணமகள் வீட்டாரை கடத்திட்டு போயிடுவாங்க. கடத்திட்டு போயிட்டு மணமகன் கிட்ட ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுத்தாதான் உங்க மனைவியை உங்ககிட்ட கொடுப்போன்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட தொகையை டௌரியா தந்த பிறகுதான் கணவன் கிட்டேயே மனைவியை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு வினோத முறையானது ரொமானியால நடத்தப்படுது. Number nine, Malaysia. மலேசியாவில் டிடோங் பழங்குடியினர் அப்படிங்கிற இனத்தவர்கள் மத்தியில் ஒரு வினோதமான பழக்க வழக்கமானது கடைபிடிக்கப்படுது. கல்யாணமான முடிஞ்ச அடுத்த மூணு நாட்கள் கணவனும் மனைவியும் அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. நம்ம ஊர்ல கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அதிகமாக சாப்பிடுங்கன்னு தானே சொல்லுவாங்க. அவங்க ஊர்ல அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கணவனும் மனைவியும் அந்த மூணு நாட்கள் அதிகமாக பாத்ரூமை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பாத்ரூமை யூஸ் பண்ணாம இருக்க கண்காணிப்பாளரா ஒருத்தரை நியமிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. கணவனும் மனைவியும் நல்ல ஒரு தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்காக இந்த வினோத பழக்க வழக்கத்தை கடைபிடிக்கிறதா அந்த டிடோங் பழங்குடியின மக்கள் சொல்றாங்க. Number ten, Uttar Pradesh. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழங்குடியின மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய வினோத பழக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே ஒரு கல்யாணம் நடந்துருச்சுன்னா அங்கே மணமகனும் மணமகளும் ஊருக்குள்ளே வருவாங்கல்ல, அப்போ மணமகனை நோக்கி பூக்களோ இல்லை வேற ஏதாவது நல்ல விஷயங்களையோ தூக்கி வீச மாட்டாங்க. அதுக்கு பதிலாக அவங்க தக்காளியை தான் தூக்கி வீசுவாங்க. நீங்கள் கேட்கறது கரெக்டு தான். உண்மையிலேயே தக்காளியை தூக்கி வீசி அந்த மணமகனை அடித்து அந்த ஊருக்காரங்க கொண்டாடுவாங்க. மணமகனை ஒட்டு மொத்தமாக தக்காளியாலவே குளிப்பாட்டி தான் அவங்க அந்த வீட்டுக்குள்ளேயே அனுப்புவாங்க. எங்கே வேணா கல்யாணம் பண்ணணும்டா, ஆனால் இவங்க ஊரில் மட்டும் போய் கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படிதான் இருக்கு. இதை கேட்குறப்ப தக்காளியால் அடித்தா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
சரி, ஓகே மக்களே, அவ்வளோதான் இன்னைக்கு ஒரு வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நாம பார்த்த இந்த வினோதமான திருமண பழக்க வழக்கங்களில் உங்களுக்கு எந்த பழக்க வழக்கமானது பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு Common Man சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye.